வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் சைமன் ராஜ் பேசுகிறேன். வீடு வீட்டுமனை சந்தை. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரே ஒரு சென்ட் இடத்துல டபுள் பெட்ரூம் வச்சு இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட் சைடில் வீடு கட்ட முடியுமா? முடியும், எங்களால் முடியும். வீடு வீட்டுமனை சந்தை மூலியமாக எங்களால் கட்டித்தர முடியும். இந்த வீட்டோட சிறப்பு அம்சம் என்னன்னா, ஒரு ஐம்பது சதுர வீடுக்கு போக வேண்டிய இப்போ மெட்டீரியலை பூராமே நாங்கள் இந்த சின்ன ஒரு ஒரு சென்ட் வீட்டுக்கு போட்டு கட்டி கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த வீட்டோட சிறப்பு சிறப்பு அம்சத்தை சொல்கிறேன் வாங்க. இது ஃபுல்லாகவே எல்லாம் ஃப்ரேம் ஸ்ட்ரக்சர் தான். கம்ப்ளீட்டாக எல்லாமே பில்லர் போட்டு கம்ப்ளீட்டாக கட்டியிருக்கிறோம். இந்த வீடு சின்ன வீடு தாங்கிறனால வந்து நாங்கள் வந்து காலம் சைஸ்லாம் குறைக்கல, இதே ஒன்றுக்கு முக்கால் சைஸ் தான் குறைச்சிருக்கோம் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பீம் எல்லாம் கீழே வந்து ஒன்றரை பீம் போட்டிருக்கிறோம். கீழே வந்து கம்ப்ளீட்டாக ஒன்றரை பீம் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட் போட்டிருக்கிறோம். பேஸ்மெண்ட்டுக்கு மேலே சில் லெவலில் ஒரு நம்ம வந்து சில் ஸ்லாப்னு சொல்லுவோம், அது கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் ஏழு அடியில் பெல்ட் கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் ரூஃபில் வந்து பீம் கொடுத்துருக்குறோம். இது வந்து அப்பார்ட்மெண்ட் கட்டுவோம் பாருங்க, அந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலில் நாங்கள் அந்த பில்டிங்கை கம்ப்ளீட்டாக பட்டிருக்கோம். அப்பார்ட்மெண்ட்ல கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு த்ரூவா சில் ஸ்லாப்பு, த்ரூவா கட்டில் லிண்டலு, அது மாதிரி த்ரூவா ரூஃபு இது மாதிரி கொடுக்க மாட்டாங்க. அப்பார்ட்மெண்ட் ஸ்டைலுக்கெல்லாம் வந்து கட் லிண்டல் போட்டாலே போதும். ஆனால் நாங்கள் அதையும் தாண்டி இந்த வீட்டுக்கு த்ரூ லிண்டல் கொடுத்துக்கிறோம், த்ரூ ரூஃப் பீம் கொடுத்துக்கிறோம், த்ரூ சில் ஸ்லாப் கொடுத்துக்கிறோம். இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒன்றும் நாங்கள் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிறோம். சின்ன பில்டிங்னால நாங்கள் வந்து ஏனாதானமாக பண்ணல. இந்த பில்டிங்கோட உயரத்தை பாருங்க, அப்பார்ட்மெண்ட் மாதிரி இருக்கும் பாருங்க. இதோட சிறச சிறப்பு அம்சத்தை உள்ள வாங்க பார்க்கலாம். வீட்லையுமே பார்த்தீங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு ஜன்னலோட கொடுத்துக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வீட்டுக்கு தான் அந்த மாதிரிலாம் வந்து என்ட்ரன்ஸ்ல வந்து உங்களுக்கு மெயின் நிலை அட்டாச் ஜன்னல் இது மாதிரிலாம் கொடுப்போம். நாங்கள் இந்த பில்டிங்கே அது மாதிரி கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி உள்ள நுழைஞ்சோன்னா பாருங்க, இந்த ஒரு சென்ட் இடத்துல இவ்வளவு பெரிய ஹால் கண்டிப்பா கிடைக்காது. இவ்வளவு பெரிய ஹாலில் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிறோம். இதுலயே வந்து ஒரு காமன் டாய்லெட்டு. இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடி ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி மேற்கு பார்த்து திசையில ஒரு இன்ஜினியர் வந்து பிளான் போட்டு வீடு கட்டுறதுன்னா ரொம்ப சிரமப்படுவாங்க. ஆனா நாங்க வெறும் நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல மேற்கு பார்த்து மனை அமைஞ்சிருக்கு. வெறும் நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல இந்த மனையில நாங்க வந்து ஸ்பேசிங்கோட வாஸ்து பிரகாரம் நாங்க கம்ப்ளீட்டா வந்து உங்களுக்கு பில்டிங் பண்ணி கொடுத்துக்கிறோம். பாருங்க, உங்களுக்கு ஹாலு நல்லா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஹாலுக்கு பக்கத்துல ஒரு பெட்ரூம் வந்து பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்குறோம். நல்ல ஸ்பேசியஸான பாத்ரூமு. இதையும் தாண்டி இந்த இடத்துல நல்ல ஒரு கிச்சன் கொடுத்துருக்குறோம். கீழே போதுமான போதுமான அளவு உங்களுக்கு வந்து ஒரு வீடு, ஒரு நல்ல ஒரு பெரிய ஃபேமிலி இருக்கிறதுக்கான போதுமான வீடு.
இந்த வீட்டுக்கு பாருங்களேன், கிச்சன் சின்னதா இருந்தா கூட இதுக்கு எல்லாமே கொடுத்துக்கிறோம். லாஃப்ட் கொடுத்துக்கிறோம், அது மேல லாஃப்ட் உள்ளாரே லோ ரூப் கொடுத்துக்கிறோம். நீங்க எவ்வளவு திங்ஸ் வேணாலும் உள்ள வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு பண்ணிக்கிறோம். இந்த வீடு ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட் வீடுங்கனால ஒரு ஜன்னல்லாம் வந்து ஒரு சின்னதா அது மாதிரி பண்ணலைங்க, பெரிய பெரிய ஜன்னலா கொடுத்துக்கிறோம். இங்க பாருங்களேன், இதுல வந்து நாலுக்கு மூணு சைஸு, இந்த இடத்துல எல்லாமே பாத்தீங்கன்னா நாலுக்கு நாலரை சைஸு. ஒரு பெரிய பில்டிங் நாங்க என்ன பண்ணுவோமோ அது மாதிரி விண்டோஸ் பூரா உங்களுக்கு கொடுத்துக்கிறோம். இதோட சிறப்பு அம்சம் என்னன்னா, போர் வந்து பாருங்க உள்ளாரே கொடுத்துக்கிறோம். இது வந்து உங்களுக்கு வெளியில தெரியாது, உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டா வந்து டைல்ஸ் போட்டு எல்லாம் கவர் ஆயிரும். அதே போல இந்த வீட்டுல சினிமாவில இருக்க மாதிரி ஸ்டேர் கேஸ் உள்ளேயே கொடுத்துக்கிறோம். உங்களுக்கு வெளியில வெளியில கொடுத்தா கூட வந்து உங்களுக்கு ஏதாவது டியூப்லெஸ் மாடல் மாதிரி சினிமாவில் நீங்க பாத்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஸ்டேர் கேஸ் உள்ளேயே கொடுத்துக்கிறோம். வாங்க மேல போகும்.
திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்துக்கும் நம்ம ஏர்போர்ட் திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கும் திருச்சி கே கே நகர் இந்த மூணு பகுதியை இணைக்கும் மத்திய பகுதியில் நம்மளுடைய திருச்சி அவுட்டர் ரிங் ரோடு, அதாவது ரிங் ரோடுன்னு சொல்லக்கூடிய ஐந்து மாவட்டங்களுடைய என்ஹெச் தேசிய நெடுஞ்சாலைகளை இணைக்கக்கூடிய ரிங் ரோடு மேல் அமைந்த நம்முடைய சிகேபி கேஸ்டல் சைட்டினுடைய பிரம்மாண்டமான துவக்க விழா வரும் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி மூணாம் தேதி நவம்பர் மாதம் நடைபெற உள்ளது. இந்த சைட்டில் உங்களுக்கு டோட்டலாக உங்களுக்கு தொண்ணூத்தோரு பிளாட்ஸ் தான் இருக்குது. உங்களுடைய கனவு மனை வேண்டும்னாக்கா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மனையுடைய ஸ்டார்டிங் விலை ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்போதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஆன் ரிங் ரோடில் ஃபஸ்ட்டு சைட்டு பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அது நம்ம சைட்டு தான். Crystal clear document seventy five இயர்ஸுக்கு தர்றோம். அது மாதிரி இதில் இருக்கக்கூடிய சைட்டுமே கிறிஸ்டல் கிளியர் தான். வேறு என்ன நம்மளுக்கு வேணும்? உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிளாட்டை கனவு மனையை புக் பண்ணிக்கிங்க.
இந்த ஸ்டேர் கேஸ் பாத்தீங்கன்னா பாருங்களேன், உள்ள உள்ளர டியூப்லெஸ் மாடல் உள்ளே கொடுத்துருக்குறோம். இதுல வந்து நாங்க கிரானைட் கல் பதிப்போம். அதுக்கப்புறம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வந்து சில்வர் எஸ்எஸ் பைப்ல போடுவோம். இது பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பினிஷிங் ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா இந்த வீடு வந்து வேற லெவல்ல இருக்கும். நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல கட்டின வீடு மாதிரியே தெரியாது. வாங்க மேல பெட்ரூம் எல்லாம் பார்ப்போம். மேல வந்து பாத்தீங்கன்னா மேல வந்தோன்னே இது வந்து ஒரு சர்வீஸ் ஏரியா. உங்களுக்கு இதுல வந்து சர்வீஸ் ஏரியா மாதிரி இருக்கும். இந்த சர்வீஸ் ஏரியாவுக்கு வந்து பார்த்தோன்னே பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு பெட்ரூம், இந்த பக்கம் ஒரு பெட்ரூம். பெட்ரூம்லாம் பாருங்களேன் எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல போடுற பெட்ரூம் மாதிரி இருக்கான்னு பாருங்களேன். நல்ல பேசியஸா கொடுத்துக்கிறோம். அதே போல அப்பார்ட்மெண்ட் கொடுக்குற மாதிரி இந்த வீட்டுக்கு பால்கனியும் கொடுத்துக்கிறோம்.
இங்க நின்று பார்த்தா நீங்க எல்லாத்தையுமே பார்க்கலாம். கம்ப்ளீட்டா எல்லாமே இந்த சுத்தி வட்டாரத்துல இருக்கிற எல்லா அனைத்து வீடுகளையும் எல்லா வீடுகளையும் பார்க்கலாம். இந்த சின்ன வீட்டுக்கு பால்கனி தேவையில்லை, ஆனா நாங்க பால்கனியும் கொடுத்துருக்குறோம். அது மாதிரி இந்த வீட்டுல நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல பங்களா டைப்ல கட்டிக்கிறோம். இந்த வீட்டை வந்து பங்களா டைப்ல கட்டிருக்கிறோம். கீழே ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பாத்ரூமு, மேல ரெண்டு பெட்ரூமு, ஒரு பாத்ரூமு. அது மாதிரி உங்களுக்கு இந்த வீட்டை வந்து பயங்கரமா பண்ணியிருக்கிறோம். அதே போல பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயே லிண்டல் த்ரூ லிண்டல் போட்டிருக்கிறோம். காலம்லாம் கீழேருந்து மேலே வரைக்கும் கம்ப்ளீட்டா அடுத்த செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் காலம் பூரா எல்லாம் மேலே போகுது. இதே போல கீழே கொடுத்த மாதிரி தான் மேலே ரூஃப்ல பீம் கொடுப்போம். உங்களுக்கு இது ஃபினிஷிங் டைம்ல பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்குங்க அந்த வீடு. அதே போல பாத்தீங்கன்னா அந்த பெட்ரூமோட சிறப்பம்சத்தை சொல்லிட்டேன். அதே மாதிரி இங்கிட்டு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு பெட்ரூம், மேலேயே ரெண்டு பெட்ரூம், கீழே ஹாலு, கிச்சனு, டாய்லெட்டு, மேலே வந்து ரெண்டு பெட்ரூம். அந்த பெட்ரூமோட அம்சத்தை சொல்லிட்டேன். அதே மாதிரி இங்கிட்ட ஒரு பெட்ரூம். இங்க பாருங்க, இந்த பெட்ரூம்லையும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேசியஸா கொடுத்துக்கிறோம். நல்ல ஒரு பெரிய ரூம் தான் இதுவுமே. இந்த நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இந்த ரூம் நல்ல பெரிய ரூமு. இதுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூமும் கொடுத்துக்கிறோம். நான் கீழே சொன்ன மாதிரியே இந்த வீடு சும்மா சாதாரணமா நாங்கள் கட்டல. மேலையும் பாருங்க, கீழே கொடுத்த விண்டோ மாதிரியே மேலையும் பெரிய பெரிய விண்டோவா கொடுத்துக்கிறோம். எல்லாமே பெரிய சைஸ் விண்டோ தான். இந்த விண்டோ எல்லாமே எல்லாம் டீக்கில் போடுவோம் நாங்கள். எதுவுமே வந்து யூபிவிசி மற்ற இதில் போடுறது கிடையாது. எல்லாம் டீக்கில் போட்டு மற்ற எல்லாம் போட்டு பெரிய லெவலில் அந்த வீட்டை பண்ணி ஃபினிஷிங் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு நானூறு ஸ்கொயர் ஃபீட் வச்சுக்கிற அனைத்து வாடிக்கையாளர்களும் எந்த இடத்துல தமிழ்நாட்டில் எந்த மூலையில இருந்தாலும் சரி, எங்கள் வீடு வீட்டு மனை சந்தையை நீங்கள் அணுகி வாங்க. உங்களுக்கு நாங்கள் சேவை செய்ய காத்துக்கிறோம். நிறைய நல்லா பண்ணலாம், உங்களுக்கு நல்லபடியாக பண்ணி தருவோம். இப்போ நான் நிற்கிற ஸ்டேர் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் இந்த படி வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த பெட்ரூம் வழியா வந்துட்டு பால்கனி வழியா வந்தீங்கன்னா இங்க பாருங்க, அதுக்கப்புறம் அடுத்த அடுத்த லேண்டிங் வந்து கம்பி விட்டுருக்கோம் பாருங்க. இது வந்து மே டாப் ரூஃபுக்கு போயிடும், ரூஃப் மொட்டை மாடிக்கு போயிடும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு வாழையும் மேலே எடுத்து ஹெட்ரூம் தனியா போடுவோம். ஹெட்ரூம் போடுறதுக்கு அப்புறம் அதுக்கு மேலதான் வாட்டர் டேங்க் வைப்போம். ஸோ உங்களுக்கு வாட்டர் ப்ரெஷர் வந்து பக்காவா இருக்கும். உங்களுக்கு நல்ல நல்ல தண்ணி ப்ரெஷரா வரும் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல கட்டின குட்டி அப்பார்ட்மெண்ட். இந்த வீட்டோட அம்சத்தெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டேன், கம்ப்ளீட்டா பார்த்துட்டேன். நீங்களும் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு எல்லாமே வீடியோ பார்த்துருப்பீங்க, நான் பேசுனது பூரா கேட்டிருப்பீங்க. நீங்க சின்ன இடமா வச்சுக்கிறோமே, நானூறு ஸ்கொயர் ஃபீட் வச்சுக்கிறோம், ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வச்சுக்கிறோம், இதுல நம்ம எப்படி இடத்த நம்ம வந்து இதுல இந்த வீடை எப்படி கட்ட முடியும், ரெண்டு பெட்ரூம் வச்சு நம்ம ஃபேமிலி பெருசா இருக்கு, ரெண்டு பெட்ரூம் வச்சு எப்படி கட்ட முடியும் அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு அடுத்த பிளாட் வாங்கலாமா அப்படின்னு யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையில்லைங்க. உங்களுக்கு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு என்ன இடமா இருந்தாலும் கட்டித்தரதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கிறோம். இந்த மாதிரி நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல கட்டுறதுக்கு ஒரே ஸ்தாபனம் veedu veettumanai santhai மட்டும்தான். நீங்க தொடர்ந்து எங்களுடைய யூடியூப் சா யூடியூப் சேனலு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையுமே தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்க தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். எங்களுடைய நிறுவனத்தை நீங்க வந்து அணுகி வாங்க. உங்களுக்கு தொடர்ந்து சேவை செய்ய காத்திருக்கிறோம். உங்களுக்கு இந்த வீட்டோட எல்லா டீட்டெயிலும் கொடுத்தேன், எல்லா விவரமும் சொன்னோம், இந்த வீடு எப்படி அமைஞ்சிருக்கு எல்லாமே சொன்னோம். ஆனா கடைசியா அந்த வீடு எங்க அமைஞ்சிருக்குங்கிறத உங்களுக்கு நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த வீடு எங்க அமைஞ்சிருக்குன்னா நம்ம குண்டூர் அண்ணா நகர் ஐடி பார்க்ல அந்த இடத்துல அந்த வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறோம். இதே மாதிரி இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாரும் உங்க இடத்த காமிங்க. நாங்க தொடர்ந்து கட்டித்தரதுக்கு சேவை செய்ய தயாரா இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.